பயிற்சி 3.5இல் second sum. P square minus 10p plus 21 divide p minus 7 into p square plus p minus 12 divide p minus 3 the whole square. இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதுகிறோன்னா, பி ஆஃப் எக்ஸு அந்த ஃபார்முலாவில் பெருக்கல்ல இருக்கும் போது அதுக்கு formula p of x divide q of x into r of x divide s of x இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இதை வந்து மல்டிபிள் பண்ணி எழுதிக்கணும். F of x p of x into r of x divide q of x into s of x. இப்போது பி ஆஃப் எக்ஸ் என்னென்னு எடுத்து எழுதிக்கலாம். பி ஆஃப் எக்ஸுங்கிறது p square minus 10p plus 21. Q of x என்னது? P minus 7. R of x என்னது? P square plus p minus 12. S of x என்னது? P minus 3 whole square. இப்போ இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இதை வந்து நம்ம காரணிப்படுத்தும் முறையில் சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலாவில் போயிட்டு அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு பி ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கலாம். P square minus 10p plus 21 equal to, இதை காரணிப்படுத்தும் முறையில் எழுதுகிறோம். சிம்ப்ளிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் போயிட்டு கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போது பெருக்குனா வந்து ப்ளஸ் 21 வரணும், கூட்டுனா வந்து மைனஸ் 10 வரணும். அப்போது இதை எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ மூணாம் வாய்ப்பாட்டில் போடலாம். 7 3 21. இப்போது ரெண்டு பக்கமும் மைனஸ் போட்டால் பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிடும், கூட்டும் போது பெரியனோட குறி மைனஸ் வரும். அது பண்ணி மைனஸ் பெரியனோட குறி மைனஸ் வந்துடும். இப்போ பி ஸ்கொயரை அப்படியே போட்டுக்கலாம். பி ஸ்கொயரு மைனஸ் 10பிக்கு பதிலாக மைனஸ் 7p minus 3p. அடுத்து இந்த ப்ளஸ் 21 வந்து அப்படியே போட்டுக்கணும். இப்போ இதிலேருந்து காமனாக என்ன இருக்குது? இந்த டேர்மில் பியை வெளியே எடுத்துடலாம். இப்போ ரிமைனிங் பி மைனஸ் 7 கிடைக்கும். இங்கே வந்து மைனஸ் 3யை வெளியே எடுத்துடலாம். இப்போ பி மைனஸ் 7 3 21, அதனால் 7 வருது. இப்போ காமனாக என்ன இருக்குது? பி மைனஸ் 7 இருக்குது ரெண்டு டேர்ம்லேயே. அதை வெளியே எடுத்துட்டோம்னா ரிமைனிங் பி மைனஸ் 3ன்னு இருக்கும். இதுதான் பி ஆஃப் எக்ஸோடைய வேல்யூவு. அடுத்தது வந்து க்யூ ஆஃப் எக்ஸு வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து என்ன பண்ணணும்னா ஆர் ஆஃப் எக்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஆர் ஆஃப் எக்ஸ் வந்து காரணிப்படுத்தணும், அதை எடுத்துக்கலாம். ஆர் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது? P square plus p minus 12 இது இருக்குது. இப்போ இதை வந்து காரணிப்படுத்தலாம். பெருக்குனா மைனஸ் 12 வரணும், கூட்டுனா வந்து கூட்டுனா ப்ளஸ் 1 வரணும். இப்போ பெருக்குனா வந்து 12 வரணும். அப்போ நாங் மூணு 12ன்னு போட்டுக்கலாம். இப்போ பெருக்குனா வந்து மைனஸ் வருது, அப்போ கூட்டுனா வந்து ப்ளஸ் வருது. அப்போ சின்ன நம்பரில் மைனஸ் போட்டால் தான் கழிக்கும் போதும் ப்ளஸ் வரும், பெருக்கும் போது மைனஸ் வந்துடும். இப்போ இந்த பி ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கலாம். இந்த ப்ளஸ் பிக்கு பதிலாக இப்படி எழுதிக்கலாம், +4p minus 3p minus இந்த 12 அப்படி எழுதிக்கலாம். இப்போது இதிலேருந்து காமனாக என்ன வெளியே எடுக்கலாம்? பியை வெளியே எடுத்துடலாம். பியை வெளியே எடுத்தோம்னா பி ப்ளஸ் 4ன்னு கிடைக்கும். மைனஸ் இங்கே 3யை வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே வந்து பி இருக்கும், இங்கே வந்து ப்ளஸ் வந்துடும். மைனஸ் வெளியே எடுத்தும் போது எத்தனை நாங் 12, நாங் முயினாங் 12. அப்போ இதிலேருந்து காமன் என்ன இருக்குது? பி ப்ளஸ் 4 காமனாக இருக்குது, அதை வெளியே எடுத்துடுறோம். ரிமைனிங் என்ன இருக்கும்? பி மைனஸ் 3 இருக்கும். இதுதான் வந்து ஆர் ஆஃப் எக்ஸு. அடுத்தது S of x. X of எக்ஸை ரெண்டு டேர்மாக பிரித்து எழுதிக்கலாம். S of x equal to அதோட வேல்யூ என்ன? P minus 3 whole square. இதை இப்போ எப்படி எழுதலான்னா எஸ் ஆஃப் எக்ஸோடைய வேல்யூவை ரெண்டு டேர்மாக p minus 3 into p minus 3ன்னு எழுதிக்கலாம். ஏன்னா இது பவர் வந்து ஸ்கொயர் இருக்குது, இதை வந்து ஆட் பண்ணும் போது பேஸ் சம்மாக இருந்தால் பவர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே 1 இங்கே 1 ஆட் பண்ணால் 2 வந்துடும். அப்போ இது எக்ஸ் ஆஃப் எக்ஸை இப்படி சிம்பிளிஃபை பண்ணி எழுதியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த ஃபார்முலாவில் போயிட்டு இதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அதோடைய ஃபார்முலா என்னது? P of x into R of x divide Q of x into S of x equal to P of எக்ஸோட வேல்யூ என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கோம். P minus 7 into p minus 3 into R of எக்ஸோட வேல்யூ என்னது? P plus 4 into p minus 3 divide Q of x value என்னது? P minus 7, p minus 7 into S of எக்ஸோட வேல்யூ என்னது? P minus 3 into p minus 3. இப்போது இந்த பி மைனஸ் 3 இந்த பி மைனஸ் 3யும் கேன்சல் ஆகிடும், இந்த பி மைனஸ் 7 இந்த பி மைனஸ் 7 கேன்சல் ஆகிடும், இங்கே இருக்கிற பி மைனஸ் 3யும் இங்கே இருக்கிற டிவைடில் இருக்கிற பி மைனஸ் 3 கேன்சல் ஆகிடும். அப்போ ஆன்சர் வந்து என்னது? வேறு எது மட்டும் ரிமைனிங் இருக்குது? பி ப்ளஸ் 4 மட்டும்தான் இருக்குது. அப்போது இதுதான் பி ப்ளஸ் 4ங்கிறது தான் இந்த சம்முக்கான ஆன்சர். இதை சிம்பிளிஃபை பண்ணால் இதுதான் கிடைக்கிது. அதோடைய சம் என்னது? P square minus 10p plus 21 divide p minus 7 into p square plus p minus 12 divide p minus 3 whole square. இந்த சம்முக்கான இந்த சம்மை சுருக்கணும் ஆன்சர் இதான் கிடச்சிருக்கு.